உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த சனி பெயர்ச்சி வந்து சனி பகவான் நாலாம் இடத்துக்கு போகிறார், ராகு பகவான் மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். ஸோ நீங்கள் எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து தகராறுகள், அண்ணன் தம்பி, அப்புறம் பரம்பரையாக இருக்கக்கூடிய சொத்து. ஸோ இந்த காலகட்டத்தில் நான் வில்ல எழுதி வைக்கிறேன், இல்லை இந்த காலகட்டத்தில் நான் வந்து சொத்தை விற்று செட்டில் பண்ணுறேன், அந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏற்கனவே சும்மா பேச்சுவார்த்தையில் இருக்குது, இந்த சொத்து சம்மந்தப்பட்டதெல்லாம் நம்ம வந்து செக்ரிகேட் பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் தேவையில்லாமல் மூன்றாவது மனிதர்களால் நமக்கு இந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உறவினர்களிடத்தில் நமக்கு பகை வருவதற்கோ, நண்பர்களிடத்தில் நமக்கு பகை வருவதற்கோ, பிரிவினை வருவதற்கோ இந்த அர்த்தாஷ்டம சனி நமக்கு வழிவகுக்கும். ஏழாம் இடத்துல குரு வரார், கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். ஸோ இந்த நாலுல வரக்கூடிய சனி பகவான் எனக்கு சொத்து சண்டையெல்லாம் எதுவுமே இல்லை, ஏன்னா நான் எல்லாமே முடிச்சிட்டேன். நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா சம்பந்திங்களுக்குள்ளே சண்டை வர்றது, சம்பந்திங்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஸோ மூன்றாம் இடத்தில் நமக்கு வரக்கூடிய ராகு பாக்கியத்தில் நமக்கு கேது பகவான் வருவார். அப்போது பித்ருக்களினால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நம்ம வீட்டில் ஏற்கனவே பித்ரு சாபம் இருக்குது, இல்லை நம்ம வீட்டில் நம்ம இதுவரைக்கும் குலதெய்வ பிரார்த்தனையெல்லாம் செய்யலை அப்படிங்கும் பொழுது திருமணங்கள் நன்றாக நடந்தாலும் நம்ம குடும்பத்துக்குள்ளேயே இந்த சம்பந்திங்க சண்டை, விருந்துக்கு போனோம் சண்டை, இப்படிப்பட்ட ஒரு உறவுகளுக்குள்ள ஒரு மனக்கசப்பு ஏற்படுத்த இந்த சனி பகவானால் செய்ய முடியும். ஏன்னா நாலாம் இடத்திற்கான இந்த குரு பகவான் தான் நமக்கு ஏழாம் இடத்திற்கு வருகிறார். அண்ட் நாலுல நமக்கு சனி வரும் பொழுது நம்மளுடைய சொந்த பந்தங்கள், நம்மளுடைய உறவினர்கள், இவர்களால் நமக்கு அவமானங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக யார் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்க, நான் வெளியூர் போனேன், எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம செய்யாத தவறுக்கு நம்ம தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். அதே போல் இந்த காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களோ அல்லது காதலித்து திருமணம் செய்து பத்து வருஷம் எனக்கு நல்லா தெரியும், குடும்பத்துக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அப்படி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோன்னு சொல்லுவாங்களோ, ஏதாவது ஒரு காரணத்துக்காக, அதுவும் இன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போகிறது ஒரு பெரிய ஒரு க்ரைட்டீரியாவே இல்லை. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நாம் லீகலாக ப்ராப்ளம்ஸ் அனுபவிக்கிறதுக்கு இந்த வாய்ப்புகளை இந்த சனி பகவான் உருவாக்குவார். ஸோ எப்படிப்பட்ட ஒரு காலமாக இருந்தாலும் குரு பார்வை நமக்கு நன்றாக இருக்குது அப்படின்னு ஒரு பலம் இருந்தாலும் கூட இந்த சனி பகவான் நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உறவுகளுக்குள் கஷ்டத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதற்கு தகுந்தாற் போல் நாம் நம்மளுடைய ஜாதகத்தில் நமக்கு சொந்த ஜாதகத்தில் எப்படி தசா காலங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பிளான் பண்ணிக்கோங்க. வேலை இடத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப கூட நட்பாக இருக்கிறவங்க கூட பகையாக மாற வாய்ப்புகள் உண்டு. ஸோ இவ்வளோ நாளாக எனக்கு என்னுடைய ப்ரமோஷனுக்கு தடையாக இவங்களா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன மன வருத்தமோ அல்லது இவங்க நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு மனவேதனையோ ஏற்படலாம். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உத்தியோகம் நல்லா இருக்கும். டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். ஒரு உயர் பதவி எனக்கு வரணும் வரலை அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு உயர் பதவியை கொடுத்துரும். வியாபாரம் செய்பவர்கள், கூட்டு தொழில் செய்பவர்கள், சிறு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல கடன் உதவி கிடைத்து வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலமாகவே அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் சில பிரச்சனைகளும் ஒரு மன க கசப்புகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கூடுமான வரைக்கும் நாம் விவாதங்கள், சண்டைகள் இதை தவிர்க்கலாம். முடியலை, நம்ம பேசியே ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நாம் எப்பொழுதுமே வார்த்தைகளை தவறாக பயன்படுத்துவதோ அல்லது மற்றவர்களை புண்படுத்துகிற அளவோ நம்ம பேசாமல் இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் பெண்கள் எவ்வாறு இதை கையாளுவது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மூலம் நட்சத்திரக்கார பெண்களுக்கு கொஞ்சம் நிறைய கோபங்கள், இல்லை இந்த நாலாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் வந்து நமக்கு பெற்றோர் வீடுகளில் பகை வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மன உளைச்சலோ இல்லை மன ரீதியான பாதிப்புகளோ வரலாம். பூராடம் நட்சத்திரக்கார பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வர வாய்ப்புகள் உண்டு. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் பெண்களுக்கு குறிப்பாக வேலை செய்யும் பொழுது வேலை செய்பவர்கள் கூட வேலை செய்கிறவங்க இல்லை உங்களுக்கு கீழே வந்து ஒர்க் பண்ணுறவங்களாலையும் சில பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் எந்த ஒரு விஷயத்தையும் திங்க் ட்வைஸ் பிஃபோர் you ஆக்ட்னு சொல்லுவாங்க. ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி இருமுறை நீங்கள் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். ஸோ நீங்கள் ஒரு ரொம்ப உயர் பதவியில் இருக்கீங்க, யாராவது யாரை பற்றியாவது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் டகால்னு முடிவெடுக்காமல் நல்லா ஆராய்ந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாமா வேண்டாமான்னு பார்த்து பண்ணுங்கள். ஸோ நிறைய நிறையா மன ரீதியான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து வேலைக்கு போகிற பெண்கள் வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஸோ அதற்கு தகுந்தாற் போல் மெடிடேஷன் பண்ணுறது, யோகா பண்ணுறது, நல்ல ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்கான மியூசிக் கேட்குறது, அந்த மாதிரி உங்களை நீங்கள் எப்போவுமே வச்சுக்கோங்க. அண்ட் மூல நட்சத்திரக்காரர்கள் ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமையில உளுந்து தானம் பண்ணுறதோ அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தானம் பண்ணுறதோ நல்லது. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் ஈஸ்வரனுக்கு வில்வர்ச்சனை செய்யலாம். உங்களால் முடிஞ்சால் உச்சிக்கால பூஜைக்கு வில்வம் வாங்கி கொடுங்க. முடியாதவங்க எப்போ வேணாலும் செய்யலாம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மதுரை சென்று சொக்கநாதரையும் மீனாட்சியும் தரிசனம் செய்து, அதே போல் திருக்கோஷ்டியில் இருக்கக்கூடிய சௌமிய நாராயண பெருமாளை இந்த இரண்டரை ஆண்டு காலம் எத்தனை முறை போய் சேவிக்க முடியுமோ நீங்கள் வந்து போகிறது நல்லது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தை மாதம், ஆடி மாதம் மற்றும் மகாலய அமாவாசை, இந்த அமாவாசை காலங்களில் கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அங்கு எந்த ஆலயமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அங்கு சென்று இறைவனை வழிபாடு செய்தால் சனி, ராகு, கேது, குரு இவர்களினால் ஏற்படக்கூடிய அந்த கெட்ட பலன்கள்லேருந்து நாம் விடுதலை கிடைக்கும். குழந்தைகள் படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரியில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள் தயவு செய்து தெரியாத நபர்களை இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாக ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இதன் மூலமாக வரக்கூடிய நட்புகளிடத்தில் சற்று எச்சரிக்கையோடு இருங்க. நம்மளுடைய குடும்பத்தார், நம்மளுடைய தாய் தகப்பன், உறவி குடும்பத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி, இந்த உறவுகளை தவிர மற்ற உறவுகள் மற்ற உறவுகள் மற்றும் நண்பர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். திருமண யோகங்கள் நன்றாக இருக்கும். குழந்தை பாக்கியம் நன்றாக இருக்கும். வண்டி வாகனங்கள் வசதிகள் மற்றும் குடும்பத்தில் நம்ம சொத்து வாங்கிறது இது எல்லாமே நமக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். இந்த அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள் மற்றும் இந்த கூட்டு தொழில் செய்பவர்கள் எப்பொழுதுமே எச்சரிக்கையுடன் இருக்கலாம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.